Praise Lord. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். அந்த Jesus said to call பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, இந்நாளிலே ஒரு ஜபத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஜபம் அப்படின்னு நம்ம பார்த்தோமானால் அநேக ஜபங்களை குறித்து நம்ம பார்க்கலாம். வேதத்தில் அதிகாலை ஜபம், விழித்திருந்த ஜபம், போராடி ஜபம், இப்படி அநேக ஜபங்களை குறித்து நம்ம என்ன பண்ணலாம், பார்க்கலாம். ஆனால் இந்த ஜபம் எப்படி இருக்குமா? உபவாசம் பண்ணி ஜபிக்க வேண்டுமா? நம்ம பாஸ்டிங் போட்டு ஜபிக்க வேண்டுமா? ஏன் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு குற்றவாளியாக இருக்கிறவன் கண்டிப்பாக என்ன பண்ணணும்? தண்டனை அனுபவிச்சே ஆக வேண்டும். அப்போது அந்த குற்றவாளிக்காக ஒருவன் போராட வேண்டும், ஒருவன் வாதாட வேண்டும் என்றால் அவன் காசு கொடுத்து அவன் என்ன பண்ணணும்? வாதாட வைக்க வேண்டும். ஆனால் இந்த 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 தண்டனைக்குரியவன், இந்த குற்றவாளி எதனால் அவன் வந்து நிரபராதியாக ஆக முடியும்னு சொன்னால் இயேசுவாலே விடுதலையாக முடியும். அதை குறித்து தான் இந்த நாளில் நம்ம பார்க்க போகிறோம். விடுதலையாக முடியும். எப்படி விடுதலையாக முடியும் அப்படி என்பதை குறித்து இந்நாளில் என்ன பண்ண போகிறோம்? சின்ன ஒரு அதிகாரத்தை நம்ம பார்க்க போகிறோம். அமே வசனங்களை. இந்த ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் இன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். இந்த ஜாதி பிசாசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஜாதி பிசாசு என்ன ஜாதி பிசாசு? ஜாதி குறித்து பேசுகிறவங்க, வம்சத்தை குறித்து பேசுகிறவங்க, நான் வந்து இப்படி ஆக்கும் அப்படி ஆக்கும் அப்படி நிறைய காரியங்களை நம்ம என்ன பண்ணிடலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நாங்கள் கேட்குறோம், நிறைய பேரை என்ன பண்ணுறோம், கேட்குறோம். ஆனால் நிறைய பேர் விடுதலை ஆகாமல் இருக்கிறார்கள். இப்போ எனக்கு நிறைய கிராமங்களை பார்க்க முடியாது ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். கிராமங்கள்லாம் போனால் அவங்க விடுதலை, அதாவது ஒரு வக்கீல் நின்று வாதாட முடியாது வியாதிக்கு, ஒரு வக்கீல் நின்று அவர்களுக்காக வாதாட முடியாது அவங்களோட பாவ சாபத்திலிருந்து. அப்போது அவர்களுக்கு என்ன வேண்டும் என்றால் இயேசுவோட தயவு வேண்டும். இயேசுவே சொல்லி கொடுக்கிறார், இந்த ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் இன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது என்றார். இயேசுவே சொல்லி கொடுக்கிறார். ஏன் அப்படின்னா எதையும் நம்ம கஷ்டப்படாமல் பெற்றுக்கொள்ள முடியாது. அது வேலையாக இருக்கலாம், அது வீட்டு வேலையாக இருக்கலாம், அது பிள்ளை பிறப்பாக இருக்கலாம், இல்லை எதுவாக இருந்தாலும். இன்னும் நம்ம எக்ஸ்பிளைனாக போகணுன்னா, கணவன் மனைவி திருமணம் செய்கிறார்கள், அவர்களும் கஷ்டப்பட்டு தான் அந்த எப்படி சொல்கிறது, ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அவர்கள் அந்த தாம்பத்திய வாழ்க்கை அவங்க தொடங்கும் போது கூட என்ன பண்ணணும், அது கஷ்டப்பட்டு தான் ஆக வேண்டும். பிரியமானவர்களை தவறாக எடுத்துக்கொள்ளாதீங்க. ஏன்னா இதில் பைபிளில் எல்லாம் இருக்கிறத தான் நான் சொல்கிறேன். அப்போ பாருங்கள், எல்லாமே கஷ்டப்படாமல் ஒரு நன்மையை என்ன பண்ண முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. இணைந்து பிள்ளையை பெறும் பொழுது கஷ்டப்பட்டு பிள்ளை பெற்றெடுக்கிறார்கள். பெற்ற பெண் அதோட நன்மையை என்ன பண்ணுறாங்க, அவங்க சந்தோஷம் அனுபவிக்கிறாங்க. அதே போல் இந்த உபவாசத்தை நாமல் ஒரு விஷயம் நமக்கு நடக்கலை, ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கல, ஒரு விஷயம் நமக்கு செய்ய முடியல அப்படின்னா, நான் அநேக பேருக்கு சொல்லியிருக்கேன், அவர்கள் உபவாசித்து ஜெபித்து அவர்கள் வெற்றி பெற்றவர்களை நான் நிறைய பேர் சொல்லலாம். அதில் நான் ஒரு பொண்ணை சொல்கிறேன். நாங்கள் பீச் ஊழியத்துக்கு போயிருந்தோம். பீச் ஊழியத்துக்கு போயிருக்கும் பொழுது ஒரு மகளை நான் பார்த்தேன். அந்த மகள் வந்து ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறா, கஷ்டப்படுறா. எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து அப்படியே ட்ராக்ஸ் மினிஸ்ட்ரி பண்ணிகிட்டே இருக்கோம், கொடுத்துட்டே இருக்கோம். கொடுத்துட்டே இருக்கும் பொழுது அப்போது நான் என்ன பண்ணுறேன்னா, கன்னத்தில் கை வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ நான் பேச ஆரம்பித்தேன், பேச்சு கொடுக்க ஆரம்பித்தேன். சிரிக்கிறவங்க கிட்ட, ஜாலியாக இருக்கவங்க கிட்ட போய் நீங்கள் பேசுனீங்கன்னா காது கேட்காது. சோகமாக இருக்கிறவங்க, வேதனையாக இருக்கிறவங்க, துக்கமாக இருக்கிறவங்க, வியாதியாக இருக்கிறவங்க கிட்ட பேசுனீங்கன்னா அவங்க காதில் என்ன பண்ணும், வார்த்தை கேட்கும். ஏன்னா அவங்க அப்படியே ஏதாவது ஒரு வார்த்தை வராதா, யாராவது ஒரு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா, யாராவது என்னை விடுவிக்க மாட்டாங்களா அப்படின்னு உக்காந்துருப்பாங்க. பிரியமானவர்களே, நிறைய பேரை நான் பார்த்ததுனால சொல்கிறேன். அப்போ அந்த மகள் கன்னத்தில் கை வச்சுட்டு உட்காந்துருக்கும் போது நான் பேச்சு கொடுக்க ஆரம்பித்து, அம்மா இயேசு ஒருத்தர் இருக்கிறார். அவங்க சொன்னது, என் புருஷனும் நானும் ஒரே தெருவில் இருக்கிறோம், ஆனால் என்னை பார்க்கும் போதெல்லாம் என்ன பண்ணுறாரு, அடிக்கிறார். என் பிள்ளைகளையும் என்னையும் கவனிக்கிறதில்ல. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை செய்கிறோம். டக்கு டக்குன்னு ஓடி வந்து ஓடி வந்து என்ன என்ன பண்ணுவார், அடிச்சிடுவார் அப்படின்னு சொல்லி ஒரே கவலை. நான் ரொம்ப பேச ஆரம்பித்தோன்னே அவளுக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டான். எழுந்துட்டான். எழுந்து ஓடி வரேன். என் காலில், அம்மா என் காலில் விழாத, ஏசப்பா காலை பிடிச்சிக்கோ, ஆண்டவர் உன்னை காப்பாதம்மா. நான் நேற்று செத்து போயிடலாம் நான் நினச்சேன், நான் செத்து போயிடலாம் நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லி. அம்மா நீ செத்து போயிட்டீன்னா நீ நான் பரலோகம் போக மாட்டேன், நரகத்துக்கு தான் போவேன். நீ செத்து போனீன்னா உனக்கு கிடைக்க வேண்டிய நன்மையை நீ பெற்றுக்கொள்ள மாட்ட. இது ஏதோ ஒரு என்னது இது ஏதோ ஒரு காரியம் என்ன பண்ணுது, நன்மையை பெற்றுக்கொள்ளாமல் தடை பண்ணுகிறது. பாருங்க, ஒரே தெருவில் இருக்காங்க, ஆனால் வாழ முடியல. ஒரே தெருவில் தான் தாயும் பிள்ளைகளுமா இருக்கிறாங்க, ஆனால் புருஷனும் அப்பாவும் பிள்ளைகளும் பேச வைக்க முடியல. என்ன தடை, என்ன தடை புரியல. ஏதோ ஒரு வம்சத்தின் ஜாதி பிசாசோ, ஒரு சாபமோ இல்லை பாவமோ இல்லை ஏதோ ஒன்று இருக்கலாம். ஏன்னா எவ்வளோ குடும்பத்தில் குடிகாரங்கிட்ட வாழ்கிறாங்க, கொலகாரங்கிட்ட வாழ்கிறாங்க, பயங்கரமான தீவிரவாதிங்க கூட வாழ்கிறாங்க, எப்படியாப்பட்ட அரசியல் ஏமாத்துற அரசியல்வாதி கூட வாழ்கிறாங்க உலகத்தில். அப்போ ஏன் அவங்களால வாழ முடியல? யோசிக்கணும் பிரியமானவர்களை. அப்போ பாருங்க, அப்போ நான் அந்த மகளுக்கு சொன்னேம்மா, நாங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நாங்கள் ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணுவோம், நீயும் ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணு, உன் பிள்ளைகளை உன் குடும்பத்தை சேர்த்து வைப்பார், ஆசீர்வதிப்பாருன்னு சொல்லி. நிறைய இருக்குது. இதை நான் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அப்போ பாருங்கள், அந்த மக நாங்கள் ஒரு வேளை தான் இருப்போம், மக ரெண்டு வேளை இருப்பாங்க. அந்த மக ரெண்டு வேளை இருப்பாங்க. ரெண்டு வேளை நைட்டு தான் சாப்பிடுவாங்க. பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? ஒரு டைம் ஃபோன் பண்ணும்போது, அம்மா கொஞ்சம் கூடம்மா இது அம்மா என் புருஷன் இப்போல்லாம் என்னை அடிக்கிறதே இல்லைம்மா, ரோட்டில் பார்த்தாலும் இல்லை ஆஃபீஸ்லேயும் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஃபாஸ்டிங்க்கு அப்புறம் பிரியமானவர்களே, ஒரு மனுஷனை அவன் அடிக்க வரதோ இல்லை குடும்பத்தை கெடுக்க வரதோ நம்மளால் தடுக்க முடியாது. ஆனால் ஜபம் ஒரு உபவாசம் எவ்வளோ பெரிய கிரியை செய்கிறதுன்னு அறிந்து கொள்ளுங்க, அதுக்காக சொல்லுகிறேன். அப்போது அதுக்கப்புறம் நான் ஒரு டைம் பண்ணும்போது, அம்மா என் பிள்ளைங்க கீழ்ப்படிவே இல்லைம்மா, நான் ஏன் வாழ்கிறேன்னு தோணுது அப்படின்னு அழுதாங்க. நான் சொன்னேன், அழாதம்மா கவலைப்படாதுன்னு சொல்லி. சில மாதங்கள் கழிச்சு நான் திருப்பி பண்ணும்போது, ஏன்னா நாங்கள் ஜெபிச்சிட்டே இருக்கோம் அந்த மகளுக்காக. அப்போ நான் ஃபோன் பண்ணும்போது, அம்மா ஒரு சந்தோஷமான விஷயமா, என் பெரிய பொண்ணுக்கு என்ன பண்ணேன், ஒரு இடத்துல கேட்டாங்க, நான் என்ன பண்ணேன், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேம்மா, மாசமாக இருக்கிறான்னு. எனக்கு அது ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் மக சொல்லலை. நிறைய பேர் நன்மை பெற்றுக்கொள்கிறவங்க, நாங்கள் ஜெபிச்சிட்டே இருக்கோம். ஆனால் அவங்க என்ன பண்ணுறது இல்லைன்னா சொல்ல மாட்டுறாங்க. சாட்சி சொல்லணும். நம்ம ஒரு சாட்சி சொல்லும் பொழுது தான் அடுத்த நன்மையை நம்ம பெற்றுக்கொள்வோம். அது தெரியவே மாட்டேங்குது நிறைய பேருக்கு. அப்போ சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. தகப்பனாரும் பிள்ளைகளிடத்துல பேசுகிறதா அந்த சாட்சியை கேட்ட. பிரியமானவர்களை, நான் என்ன சொல்ல வருகிறேன்னா, சில காரியம் நம்மளால் மாற்ற முடியாது. குடிகார கணவரை மாற்ற முடியாது, குடிகார பிள்ளையை மாற்ற முடியாது. சில குடும்பங்களில் கடன் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், சில குடும்பங்களில் வியாதி இருந்துக்கிட்டே இருக்கும், சில குடும்பங்களில் கணவர் விதவிகளாக இருப்பாங்க, சில குடும்பங்களில் விபச்சாரிகளாக இருப்பாங்க, சில குடும்பங்களில் ஒரு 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 ஒழுங்கு இருக்காது. சில குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர ரிச்சாக இருப்பாங்க, எல்லாம் பிஸ்னஸ் பீப்புளாக இருப்பாங்க, நல்ல படிப்பாளிகளாக இருப்பாங்க, திறமை டாக்டர், வக்கீல், போலீஸ்னு இருப்பாங்க. அப்போ பார்க்கணும் பிரியமானவர், நம்ம ஏன் இப்படி இருக்கோம்? அப்போது நமக்கு ஒரு வழி. இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு நோய்க்கோ இல்லை ஒரு மன சமாதானம் குறைப்பட்டிருக்கிறோம், இல்லைன்னா பலவீனம், அது ஒரு பிரிவினையாக இருக்கிறோம், இல்லை ஏதோ ஒரு வீட்டில் சண்டையாக இருக்குது, இதுக்கு ஒரு வக்கீலை வைக்க முடியுமா? நீங்களே சொல்லுங்கள், ஒரு வக்கீலை வைக்க முடியுமா? அப்போது அவர்களுக்கு தான் சொல்கிறாரு, நீ என்ன பண்ணணும்? அதுக்கு தான் இயேசு உங்கள் விசுவாசத்தினாலே தான் கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு புறப்பட்டு போ என்று சொல்ல அது அப்புறம் போ, உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்றார். அப்போ நம்ம அந்த விசுவாசம் நமக்கு வேண்டும். அது கூட எந்த அளவு பாருங்க, ஒரு ஆப்பிள் சைஸ் சொல்லலை, ஒரு அனாச்சி பழம் சைஸ் சொல்லலை, கடுகு விதை அளவு அவர் கண்டிப்பாக செய்வார் என்று. அந்த கடுகு விதை நம்ம வீட்டை சமையல் கட்டில் இருக்கிற கடுகு எத்தனுன்னு இருக்கு, கீழே ஒன்று போட்டுட்டிங்கன்னா உங்களால் தேடி கண்டுபிடிக்க முடியாது. அத்தனோண்டு கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் என்ன பண்ணலாமா, மலையை பார்த்து இவ்விடம் விட்டு புறப்பட்டு போ என்று சொல்ல அது அப்புறம் போமா. இந்த சாட்சி கூட உண்டு, நான் கேட்டிருக்கேன். ஒரு தாயார் வந்து மலையை சுற்றி சுற்றி போயிட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்களா, பஸ் ஏறுவாங்களாம். இந்த வசனம் சொல்லிச்சே, ஏன் நம்ம ஜெபிக்கூடாதுன்னு போகும்போது வரும்போது போகும்போது வரும்போதெல்லாம் இந்த மலையை பார்த்து சொல்லுவாங்க, இவ்விடம் விட்டு போ புறப்பட்டு, எங்களுக்கு வழி வேணும்னு சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுவாங்களாம். உண்மையாக நடந்தது பிரியமானவர். திடீர்னு ஒரு கவர்மெண்ட்டு வந்து அந்த மலையை என்ன பண்ணாங்களாம் தெரியுமா? அந்த ஊருக்கும் அடுத்த இடம் போகிறதுக்கும் வழியை அந்த மலையை கிளியர் பண்ணி வழியை என்ன பண்ணாங்களாம், ஆயத்தப்படுத்தினாங்களாம். அப்போ பாருங்கள், அந்த ஊர் தாயாரோட ஜபத்தை கேட்டு வழியை என்ன பண்ணார் ஆண்டவர், உருவாக்கினார். அப்போது நீங்களும் உங்கள் குடும்பங்களிலே எதை பெற்றுக்கொள்ள முடியல, எதை மாற்ற முடியல, எதை செஞ்சுக்க முடியல, பெற்று இது வாங்க முடியல, எதை கிளியர் பண்ண முடியல, எந்த கடனை அடைக்க முடியல உங்களால், நீங்கள் குடும்பமாக முடிஞ்சால் உபவாசம் ஜெபம் பண்ணுங்கள், அல்லாட்டா தனியாளாக நின்று ஜெபம் பண்ணுங்கள். ஏன்னா ஒருவன் தனியாக நின்று ஜெபித்தாலும் இந்த தேசத்துக்கு நன்மை உண்டாக்க அவராலே முடியும். ஏன் இந்த வார்த்தை சொல்லுகிறாருன்னா, இங்கே ஒருத்தர் வராரு, ஒரு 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 மகனுக்காக வராரு, ஒரு தகப்பனார் வரார். இயேசுவே, நான் வந்து என் பிள்ளைக்கு சிக்கா இருக்கான்னு சொல்லி வந்தேன், உங்கள் சீஷரால் என்ன பண்ண முடியல, குணப்படுத்த முடியல. அதுக்கு தான் இயேசு சொல்கிறாரு, நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீங்க? கடுகு விதை அளவு விசுவாசம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிடலாம், அந்த பிசாசை துரத்த முடியும்னு சொல்லி அவர் வந்து சொல்லி கொடுக்குறார். அப்போ தான் இந்த ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் இன்றி வேறொன்றுக்கும் போகாது. அப்போ ஒரு நோய் வந்து கொண்டே இருக்கிறதா, அந்த குடும்பம் விருத்திக்கே அடையல, உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுங்கள், உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுங்கள். அதே போல் ஒரு குடும்பங்களை எனக்கு தெரியும். அந்த அம்மாவுக்கு புருஷன் இல்லை, பிள்ளைகள் இருக்காங்க. கல்யாணம் வீடு வாடகை கொடுக்க கூட வழி கிடையாதுங்க. அவங்களுக்கு பயங்கர நோய், பயங்கர நோய்கள். அப்போ பாருங்க, அவங்க உபவாசித்து ஜபம் பண்ண, அந்த செவ்வாய்க்கிழமை ஜபமே தான். நீ ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம், கொஞ்ச நாளில் நல்ல ஒரு குடும்பத்துலேருந்து ஒரு மகன் வந்து என்ன பண்ணாங்க, மகளை பார்த்து திருமணம் நடக்க ஆண்டவர் கிருபை செய்தார். பிரியமானவர்களே, அவர் எல்லாம் இருந்து நடக்கிறது அது அதிசயம் இல்லை, எதுவுமே இல்லாமல் நடக்குது பார்த்தீங்களா, அதுதான் அதிசயம். அவர் தான் இயேசு. சரிங்களா? இதை பார்க்குற, இதை கேட்குற என் சகோதர சகோதரிகளே, புறஜாதிகள், ரட்சிக்கப்படாதவர்களே, எனக்கு இயேசுவே வேணான்றவங்க கண்டிப்பாக நீங்கள் அப்படி சொல்லவே கூடாது. ஏன்னா இயேசு தான் வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறார். அவர் வழியாக நம்ம போயிருந்தால் பரலோக ராஜ்யம் கிடைக்கும். இங்கே இதெல்லாம் ஏன் கொடுக்குறாரு? சுகம், பலன், ஆரோக்கியம், சமாதானம், குடும்ப ஐக்கியம் ஏன் கொடுக்குறாருன்னா, இதை கொடுத்தாவாது என் பிள்ளைகள் மனம் திரும்ப மாட்டார்களா, அறிந்து ஐயோ இது நடக்காதுன்னு நினச்சனே கிடைச்சதேன்னு சொல்லி இயேசுதான் மெய்யானவர் அறிந்து வரமாட்டாங்களா, அவர்கள் பரலோக ராஜ்யத்துக்கு வரமாட்டாங்களான்னு சொல்லி தான் ஆண்டவர் இதெல்லாம் செய்கிறார். பிரியமானவர்களே, அறிந்து கொள்ளுங்கள். யாரெல்லாம் சோர்ந்து போன நிலைமையில இருக்கீங்க, ஐயோ இது நடக்கவே முடியல, என்ன பண்ணுறதுன்னு நினைக்கிறீங்களா? ஒரு வேளை ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக ஒப்பு கொடுத்து மன்னிப்பு கேட்டு ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்வார். பிரியமானவர்களே, இந்த வகை பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் வேறொன்றுக்கும் போகாது. கவனித்து கொள்ளுங்கள். நான் இதுக்கு எத்தனையோ சாட்சிகள். என் குடும்பத்திலையும் நான் ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணி என் பிள்ளைகளோட வாழ்க்கையை நான் பார்த்துருக்கிறேன். பிரியமானவர்களே, அவர்கள் அபரிதமான ஞானத்தை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா என் குடும்பத்தில் ஒரு அறிவில்லாத மக்களை தான் நான் பார்த்துருக்கிறேன். குடும்ப புருஷ லட்சணம், குடும்ப ஒரு புருஷ லட்சணமும் கிடையாது, குடும்பஸ்தனாகவும் இருக்கிறதுக்கு நிறைய பேருக்கு அந்த அந்த இதுவே இல்லை. இதெல்லாம் ஒரு பாக்கியம். நான் செபித்தேன் பிரியமானவர்கள், ஆண்டவர் எனக்கு அபரிதமாக செய்தார். எனக்கு செய்த தேவன், அந்த மகளுக்கு செய்த தேவன் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? கண்டிப்பாக செய்வார். கேட்கிறவன் பெற்றுக்கொள்ளுவான், தேடுகிறவன் கண்டடைவான். ஆமென். தட்டுகிறவனுக்கு தான் திறக்கப்படும். பிரியமானவர்களே, தட்டுங்கள், கேளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமாண்டவரே சோத்திரம் அப்பா. இதை பார்க்கிற ஒவ்வொருத்தரும், ஐயோ இது இப்படியே போயிட்டுருக்கே, இதுக்கு என்னதான் செய்யறது, என்னால் ஒன்றுமே பண்ண முடியலையே, என்னதான் பண்ணுறது, ஒன்றுமே பிடிபடலையேன்னு சொல்லி யாரெல்லாம் தவித்து கொண்டிருக்கிறாங்களோ தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட இந்த வார்த்தை, இந்த வசனத்தின்படி அந்த மகளுக்கு மலை எடுத்து போட்டது போல, எனக்கு அருமையாக நீங்கள் செய்தது போல, அந்த மகள் ஆண்டவரே அவங்களுக்கு திராணியே இல்லை, ஆனால் மகளுக்கு திருமணம் பண்ணாங்க. இன்னொரு குடும்பத்தில் திராணியே இல்லை, ஒரு மகளுக்கு திருமணம் பண்ணாங்க. இல்லை, அங்கே ஒன்றுமே இல்லை. வாய்க்கால்கள், நீ ஆண்டவர் சொல்கிறாரு, தண்ணீரையும் காண மாட்டாய், காற்றை காண மாட்டாய், ஆனால் வாய்க்கால்கள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும் சொன்னது போல். அப்போ அந்த குடும்பங்களுக்கெல்லாம் இந்த ஃபாஸ்டிங் போட்டு நீங்கள் அவங்க பெற்றுக்கொண்டேன்னு சாட்சி சொன்னாங்க. அப்போ அதே போல் இந்த பார்க்குற கேட்குற அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்படவும், அநேக பேர் விடுதலையாகவும், அநேக பேர் சுகமாகவும் ஆண்டவரே இந்த யூடியூப் சேனல் உதவியாக இருக்கட்டும், இந்த வசன வார்த்தை உதவியாக இருக்கட்டும். அப்பா பெரிய காரியங்களை செய்யுங்க, பொறுப்பெடுப்பீராக, பலப்படுத்தும், ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமீன். அல்லேலூயா.